மௌலவி ஹாஃபில் ஃபௌசுல் அமீன் ஹதரத் இன்ஷா அல்லாஹ் உரையாற்றுவார்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة. وقال تعالى: قد أفلح من زكاها. وقال رسول الله صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய ஜாமியா மன்பவுல் அன்வாரின் முதல்வர் ஷேகுல் ஜாமியா அவர்களுக்கும், ஜாமியா மன்பவுல் அன்வாருடைய மூத்த பேராசிரியர்கள் அனைவருக்கும், ஜாமியாவினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் அனைவர்களுக்கும், எனக்கு முன்னால் அமர்ந்திருக்கக்கூடிய மாணவ சகாக்களுக்கும், சகாக்கள் மீதும் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என்பதாக துவா செய்தவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹு தாலா குரானிலே லகத் மன் அல்லாஹு அலல் முஃமினீன இத் பஅஸ ஃபீஹிம் ரசூலன் மின் அன்ஃபுஸிஹிம் யத்லூ அலைஹிம் ஆயாத்திஹி வ யுஸக்கீஹிம் வ யுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா. அல்லாஹு தாலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மூன்று விதமான கட்டளைகளை இந்த ஆயத்தின் மூலமாக இருக்கிறான். ஒன்று, குர்ஆனை அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள், அவர்களின் மீது ஓதிக்க, யத்லூ அலைஹிம் ஆயாத்தி, அவர்களுக்கு குர்ஆனை கற்றுக் கொடுங்கள், அவர்கள் மீது குர்ஆனை ஓதி காட்டுங்கள். குர்ஆனை கற்றுக்கொள்வது, குர்ஆனை கற்றுக் கொடுப்பது நம் அனைவரின் மீதும் கடமையாக இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹ.
உங்களில் யார் சிறந்தவர் என்று சொன்னால் குர்ஆனை கற்றுக்கொண்டு அதை பிறருக்கு கற்றுக் கொடுப்பவர்கள் தான் உங்களில் சிறந்தவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மற்றொரு ஹதீஸிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லதி லைஸ ஃபீ ஜௌஃபிஹி ஷைஉம் மினல் குர்ஆன் கல் பைத்தில் ஹரிப். யாருடைய உள்ளத்திலே குர்ஆனுடைய சிறு பகுதி கூட இல்லையோ அவருடைய உள்ளம் பாழடைந்த வீட்டை போன்று என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே குர்ஆனுடைய இல்மை கற்றுக்கொள்வது, குர்ஆனை கற்றுக்கொள்வது, குர்ஆனை கற்றுக் கொடுப்பது நம்மின் மீது கடமையாக இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றொரு ஹதீஸிலே சொன்னார்கள், மன் கரஅல் குர்ஆன வ அமில பிமா ஃபீஹி உல்பிஸ வாலிதாஹு தாஜன் யௌமல் கியாமா லவ்உஹு அஹ்ஸனு மின் லவ்இ ஷம்ஸ் ஃபீ புயூத்தி துன்யா. யார் குர்ஆனை கற்று அதன்படி அமல் செய்கிறார்களோ அவருடைய பெற்றோர்களுக்கு சொர்க்கத்தில் கியாம நாளிலே கிரீடம் அணிவிக்கப்படும். அந்த கிரீடத்துடைய ஒளிமயமான அந்த வெளிச்சம் எவ்வளவு இருக்கும் என்று சொன்னால், உலகத்திலே உங்கள் வீடுகளிலே சூரியன் இருந்தால் எவ்வளவு வெளிச்சமாக இருக்குமோ அதைவிட பிரகாசமாக இருக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மற்றொரு ஹதீஸிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் கரஅல் குர்ஆன ஃபஸ்தظஹரஹு ஃபஅஹல்ல ஹலாலஹு வஹர்ரம ஹராமஹு அத்ஹலஹு அல்லாஹுல் ஜன்னah வஷஃபஅஹு ஃபீ அஷ்ரத்தின் மின் அஹ்லி பைத்திஹி குல்லுஹும் வஜபத் லஹுன் நார். யார் குர்ஆனை கற்று குர்ஆனிலே கூறப்பட்ட ஹலாலானவைகளை ஹலாலாகவும் தன்னுடைய வாழ்க்கையிலே ஏற்றுக்கொண்டு அதை அமுல் செய்கிறார்களோ, குர்ஆனிலே எதை எதையெல்லாம் தடுக்கப்பட்டதோ அதையெல்லாம் தடுத்து தன்னுடைய வாழ்க்கையிலே ஹராமை விட்டும் தகுந்து கொள்கிறார்களோ, அல்லாஹ் தஆலா அவர்களை சொர்க்கத்தில் நிலைவிக்கிறான். அவர்களுக்கு அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் யார், அவர்களுடைய குடும்பத்திலிருந்து நரகம் வாஜிபாக்கப்பட்டவர்களை 10 நபர்களை அல்லாஹ் அவருக்கு சிபாரிசு செய்யக்கூடிய பாக்கியத்தை அவர்களுக்கு அல்லாஹ் வழங்குகிறான். நாமெல்லாம் வழங்கியிருக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கத்திலே சொர்க்கவாசிகளுக்கு அல்லாஹ் கூறுவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யுகாலு லிசாஹிபில் குர்ஆன் இக்ரா வர்தக் வரத்தில் கமா குன்த துரத்திலு ஃபித் துன்யா ஃபஇன்ன மன்ஸலக இந்த ஆகிரி ஆயத்தின் தக்ரஉஹா. சொர்க்கத்திற்கு சென்ற பின்னால் அல்லாஹ் சொர்க்கவாசிகளத்திலே கூறுவான், குர்ஆனுடையவர்களே, நீங்கள் குர்ஆனை ஓதிக் கொண்டே செல்லுங்கள், உங்களுடைய அந்தஸ்தை உயர்த்தி கொண்டே செல்லுங்கள். நீங்கள் உலகத்தில் எப்படி நிதானமாகவும் நிறுத்தியும் ஓதிக்கொண்டிருந்தீர்களோ அதே போன்று ஓதிக்கொண்டே செல்லுங்கள். எந்த அளவுக்கு அவருடைய அந்தஸ்து ஓதிக்கொண்டே செல்கிறார்களோ அவருடைய அந்தஸ்து உயர்ந்து கொண்டே செல்லும். அவருடைய ஆயத் எந்த ஆயத்திலே அவர் கடைசியாக நிற்கிறார்களோ அவர் அந்தஸ்து அதுவாகத்தான் இருக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனுடையவர்களை பார்த்து சுப செய்தி சொன்னார்கள்.
இது முதல் விஷயம். அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை கற்று அடுத்து குர்ஆனுடைய விஷயங்களை மக்களுக்கு போதிக்கும்படி அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதிப்பதின் மூலமாக அல்லாஹ் நமக்கு அந்த விஷயங்களை கற்றுத் தருகிறான். இரண்டாவதாக அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், வயுஸக்கீஹிம், அவர்களை பரிசுத்தப்படுத்துவீர்களாக. இந்த பரிசுத்தப்படுத்துவது என்று சொன்னால் இதற்கு விரிவுரையாளர்கள் எழுதும்போது நிறைய விஷயங்கள் எழுதுகிறார்கள். நான் சில விஷயங்களை மட்டும் நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். ஒன்று, தஸ்கியத்துல் கல்ப், தஸ்கியத்துன் நஃப்ஸ், உள்ளங்களை பரிசுத்தப்படுத்துவது. ரசூலுல்லாஹி நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன நஃப்ஸ லஅம்மாரத்தும் பிஸ்ஸூ இல்லா மா ரஹிம ரப்பி. நஃப்ஸ் இருக்கிறதே, உள்ளம் இருக்கிறதே, அது தீய விஷயங்களை கொண்டு தூண்டிக்கொண்டே இருக்கும், ஏவிக்கொண்டே இருக்கும். அதை விட்டும் யார் அல்லாஹ்வுடைய ரஹமத்தை பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் மட்டும்தான் என்ன தப்பித்துக் கொள்ள முடியும் என்பதாக ரசூலுல்லாஹ் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று மற்றொரு ஆயத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான், வ அம்மா மன் காஃப மகாம் ரப்பிஹி வ நஹன் நஃப்ஸ அனில் ஹவா ஃபஇன்னல் ஜன்னத ஹியல் மஅவா. யார் அல்லாஹ்வுக்கு பயந்து அவருடைய மனோ இச்சையை விட்டும் தவிர்த்தும் கொண்டார்களோ அவர்கள் அவருடைய இருப்பிடம் சொர்க்கம் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். நாம் நம்முடைய உள்ளங்களை அல்லாஹ்வுடைய திலாவத், அல்லாஹ்வுடைய குர்ஆனுடைய திலாவத்தின் மூலமாகவும், அல்லாஹ்வுடைய திக்ர்களின் மூலமாகவும், அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஸலவாத்துகளின் மூலமாக நம்முடைய உள்ளங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய உள்ளங்கள் பரிசுத்தமாக இருக்கும்போதுதான் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைய முடியும். இரண்டாவதாக ஹிஃப்துல் ஃபர்த், மறைவிடங்களுடைய பாதுகாப்பது. அல்லாஹ் தஆலா இதை பற்றி குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது, வல்லதீனஹும் லிஃபுரூஜிஹிம் ஹாஃபிதூன், அவர்கள் தங்களுடைய மறைவிடங்களை பாதுகாத்துக் கொள்வார்கள். அடுத்ததாக தஸ்கியத்துல் அப்சார், பார்வைகளுடைய தீங்கை விட்டு நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் பார்வையின் மூலமாக ஏற்படக்கூடிய தீங்கு இருக்கின்றது, அது மிகப்பெரிய விஷயம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பார்வை என்பது முதல் பார்வையுடைய வேகம் என்பது ஷைத்தானுடைய அம்பு, அதை விட்டு நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். இதைதான் அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்ற போது, குல்லில் முஃமினீன யகுது மின் அப்சாரிஹிம் வயஹ்ஃபது ஃபுரூஜஹும். நபியே, நீ முஃமின்களுக்கு நீ கூறுவீராக, அவர்களுடைய பார்வைகளை அவர்கள் தாழ்த்திக் கொள்ளட்டும், அவருடைய மறைவிடங்களை அவர்கள் பாதுகாத்துக் கொள்ளட்டும் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். நான்காவதாக சொன்னார்கள், ஹிஃப்துல் லிசான், நாவை பாதுகாத்துக் கொள்வது. ஏனென்று சொன்னால் இந்த நாவின் மூலமாக ஏற்படக்கூடிய தீங்குகள் மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. நாவு ஏதேனும் ஒரு விஷயத்தை பேசிவிட்டு உள்ளே சென்றுவிடும், அதனுடைய பாதிப்புகள் உடல் முழுவதும் ஏற்படுகின்றது. அதனுடைய பாதிப்புகள் மிகப்பெரியதாக இருக்கிறது. இதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மை யத்மனு மா பைன லிஹ்யைஹி வ மா பைன ரிஜ்லைஹி அத்மனு லஹுல் ஜன்னah.
யார் இரண்டு தாடைகளுக்கு நடுவில் உள்ள நாவை பாதுகாத்துக் கொள்கிறார்களோ, இரண்டு தொடைகளுக்கு நடுவில் உள்ள மர்ம உறுப்புகளை பொறுப்பெடுத்துக் கொள்கிறார்களோ, அவர்களுக்கு நான் சொர்க்கத்தை கொண்டு நான் பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஏனென்று சொன்னால் நாவின் மூலமாக பொய் சொல்கிறோம், புறம் பேசுகிறோம், கேலி கிண்டல் செய்கிறோம். ஏனென்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் கிதுபு யஅகுலுல் ஈமான், பொய் இருக்கிறதே ஈமானை தின்றுவிடும். ஒன்று மற்றொரு ஹதீஸில் சொன்னார்கள், புறம் பேசக்கூடியவன் லா யதுகுலுல் ஜன்னத கத்தாத், புறம் பேசக்கூடியவன் சொர்க்கத்தில் நுழைய மாட்டான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடுத்ததாக தஸ்கியத்துல் மால், பொருளாதாரம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது, யா அய்யுஹல்லதீன ஆமனு குலூ மின் தய்யிபாத்தி மா ரஸக்னாக்கும் வஷ்குரு லில்லாஹ், நீங்கள் அல்லாஹ் கொடுத்த உணவுகளில் பரிசுத்தமானவைகளை கொண்டு நீங்கள் உணவு உண்ணுங்கள். நம்முடைய சம்பாத்தியங்கள், நம்முடைய செலவினங்கள் ஹராமை விட்டும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நாம் செய்யக்கூடிய வியாபாரமோ நாம் செய்யக்கூடிய உத்தியோகமோ அனைத்தும் அல்லாஹுக்கு பொருத்தமானதாக, ஹராமை விட்டும் பாதுகாத்து ஹலானதாக இருக்க வேண்டும். ஆனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ சொல்லிக் கொடுத்தார்கள், அல்லாஹும்ம க்ஃபினா பிஹலாலிக அன் ஹராமிக், ஹலாலை கொண்டு எங்களை போதுமாக்கி, ஹராமை விட்டும் பாதுகாத்து ஹலாலை கொண்டு எங்களை போதுமாக்கி வைப்பாயாக என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சார்கள். அடுத்ததாக தஸ்கியத்துல் அஃஆல், செயல்பாடுகளில் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். நம்முடைய செயல்பாடுகள் ஹராமின் பக்கமோ பாவமான விஷயங்களின் பக்கமோ நாம் சென்று விடக்கூடாது. அப்படி செல்லாமல் நம்மை நாமே பாதுகாத்து அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்றவர்களாக, அல்லாஹுக்கு பொருத்தமானவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. இதைத்தான் அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். யார் இந்த பரிசுத்தை பெற்றவர்களோ அவர்கள்தான் வெற்றியாளர்கள் என்பதாக. கத் அஃப்லஹ மன் ஜக்காஹா, யார் பரிசுத்தப்பட்டு விட்டார்களோ, தன்னை பரிசுத்தப்படுத்திக் கொண்டார்களோ அவர்கள் வெற்றி பெற்றவர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் நம்முடைய செயல்பாடுகளிலே குர்ஆனை அதிக அதிகமாக ஓத வேண்டும், குர்ஆனை அதிகமாக கற்றுக் கொடுக்க வேண்டும். நம்முடைய செயல்பாடுகளிலே பரிசுத்தமானதாக நம்முடைய உணவு விஷயங்களிலும் சரி, பேச்சிலும் சரி, நம்முடைய உள்ளங்களிலும் சரி நாம் பரிசுத்தவான்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ், மாஷா.